அங்கீகாரம் கிடைப்பது எதுவால் உங்களுக்கு? உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே எது பிடிக்குதோ அதுவால் தான் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் விடாமுயற்சி செய்யணும். முயற்சி செய்யக்கூடாது, விடாமுயற்சி செய்யணும். என்ன வேணால் பிடிச்சிருக்கலாம், படிப்பு பிடிச்சிருக்கலாம். அந்த படிப்பை தொடர்ந்து விடாமுயற்சி செய்யும் போது நீங்கள் படிக்கும்போது என்ன நினச்சிங்களோ அதுவாக ஆகலாம். சரிங்களா? என்ன மனசில் நினச்சிங்களோ அதுவாக ஆக உண்டான விஷயம் விடாமுயற்சி செய்யணும். என்ன வேணால் நீங்கள் நினைக்கலாம். படிப்பாக இருக்கலாம், வேலை, அதான் படிப்பு சம்மந்தப்பட்ட வேலை மற்றும் விளையாட்டு மற்றும் ஆட்டம் ஓட்டம் எல்லாமே தொடர் முயற்சி செய்யும் பொழுது நீங்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்தும் பொழுது நிறைய திறமை இருக்குது. இடையில வந்த திறமை நிறைய இருக்குது உங்களுக்கு. அதையெல்லாம் வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சின்ன வயசுலேருந்தே வரும்ல உங்களுக்கு விருப்பப்பட்டது ஒன்று, அதுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது, அதிகமாக விருப்பப்படுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சின்ன வயசில் உங்களை எப்படி எப்படி பார்த்து ஒரு ரசித்து பயங்கரமான திறமை பயங்கரமாக பண்ணுறா அப்படின்னு நினச்சிட்டு இந்த வாய் சொல்லக்கூடிய வாய்கள் இடையில் சொல்லாமல் இருக்குது. லாஸ் ஆக ஆக அதை சொல்லுவாங்க, சின்ன வயசுல இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க. உங்கள் நண்பர்களை மட்டும் சொல்ல மாட்டாங்க, பார்த்தவங்க எல்லாருமே சொல்லுவாங்க உங்களோட வியப்பு திறமையை எதை காட்டுறீங்களோ அது. சரிங்களா? அதுதான் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கு, அதுதான் உங்களை வெளிவர ஒரு வழி கொடுக்கு. விடாமுயற்சி முக்கியங்க.